இந்தியாவிலேயே தமிழகத்தின் முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள்தான் இந்தியா கூட்டணி என்ற அமைப்பை உருவாக்குவதற்கு மூல காரணம் என்பதை நான் மிகுந்த பணிவோடு சொல்ல விரும்புகிறேன். தலைவர் ராகுல் காந்தியை வைத்துக் கொண்டு, அருமை நண்பர் ராகுல் காந்தி அவர்களே, தமிழ்நாட்டிலே நான் ஒரு வெற்றி கூட்டணி நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த மகத்தான கூட்டணி தமிழ்நாட்டு ஆட்சி முறையை மிகச் சிறப்பாக நடத்தும் வாய்ப்பாக இருக்கிறது. அதன் தலைவராக நான் இருக்கிறேன். கடந்த நாடாளுமன்றத்திலே உங்களை இந்த நாட்டின் பிரதமராக வர வேண்டும் என்று நான் தான் முதன் முதலாக இந்தியாவிலே குறிப்பிட்டேன் என்பதை இங்கே நினைவு கூற விரும்புகிறேன் என்று சொல்லியதோடு மட்டுமல்லாமல், தமிழகத்திலே அமைந்திருக்கிற இந்த வெற்றி கூட்டணியை போல இந்தியா முழுவதும் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று முதல் வேண்டுகோள் வைத்தவரே நம்முடைய கழக தலைவர் தமிழக முதல்வர் என்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவிலிருந்து பிஜேபியை வீட்டுக்கு அனுப்பி, மதவாதத்தை வீட்டுக்கு அனுப்பி மக்கள் ஜனநாயகத்தை கொண்டு வர முடியும் என்பதை ஆணித்தரமாக தன்னுடைய பிறந்த நாள் செய்தியாக சொன்னவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். இந்த கூட்டணி இன்றைக்கு தமிழகம் எங்கும் வெற்றியடை போடுகிறது. நாடாளுமன்றத்திலே மாபெரும் வெற்றியை பெற்றோம், சட்டமன்றத்திலே மாபெரும் வெற்றியை பெற்றோம். அதே போல மக்கள் மன்றத்திலும் பஞ்சாயத்து அரசாங்கத்திலும் நம்முடைய கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று தமிழ்நாட்டிலே அதிமுக, பிஜேபி என்று இருக்கிற அத்தனை கட்சிகளையும் வீட்டுக்கு அனுப்பிய வெற்றி கூட்டணி என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு கடந்த 2.5 ஆண்டுகளில் 10 ஆண்டு அதிமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி தமிழ் மக்களுடைய உணர்வாக, ஒளியாக, நம்பிக்கை நட்சத்திரமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளிலே 90 விழுக்காடுக்கு மேல் நிறைவேற்றி ஒரு மாபெரும் சாதனையை படைத்த தலைவராக நம்முடைய முதல்வர் விளங்குகிறார் என்பது நமக்கு பெருமை. மக்களுக்கு அளித்த வாக்குறுதி மட்டுமல்ல, மக்களுக்கு அளிக்காத வாக்குறுதிகளையும் இன்றைக்கு நிறைவேற்றியவராக நம்முடைய முதல்வர் தளபதி விளங்குகிறது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு நாம் பெற்ற வரம். தலைவர் கலைஞர் வழியிலே இன்றைக்கு அயராது உழைக்கிற தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சியை மேற்கோள் காட்டி இந்த ஆட்சிக்கு அரணாக இருப்பதற்கு மீண்டும் ஒரு நல்லாட்சி மத்தியிலே வர வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு தலைவர் கலைஞர் என்னென்ன திட்டங்கள் வேண்டும் என்று சொன்னாரோ அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து சேர்த்தது நம்முடைய கூட்டணி. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் பிஜேபி அரசாங்கம், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட தரவில்லை என்பதும் வரலாறு. தமிழ்நாடு எங்கும் தன்னுடைய ஆட்சியின் சாதனைகளை சொல்லுகிறார்கள். ஆனால் மோடியால் 4 முறை 5 முறை தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரே ஒரு சாதனையை கூட சொல்ல முடியவில்லை. இந்தியாவில் வேதனைகளே மிகவும் மிஞ்சியிருக்கிறது. இந்தியாவிற்கு, இந்திய சுதந்திரத்திற்கு, ஜனநாயகத்திற்கு எதிரான ஆட்சி. அந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப நாம் ஒவ்வொருவரும் கங்கணம் கட்டி புறப்பட வேண்டும், செயல்பட வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து வணங்கி கேட்டு இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
ரயில்வே கோட்டத்தை அமைப்பு என்று சொல்லுகிறார். இன்னொன்று, ரயில்வே நம்முடைய குலமகரம் மேம்பாலத்தை அமைத்து தருவேன் என்று சொன்னாலும் கூட அதில் நான் அந்த தொகுதியிலே அந்த பகுதியை சேர்ந்த முறையில் அவருக்கு வேண்டுகோள் வைப்பது, திராவிட முன்னேற்ற கழகம் 2007 என்று கருதுகிறேன். அப்பொழுது இன்றைக்கு இருக்கும் முதலமைச்சர், இன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருந்தவர், அன்றைக்கு ரெவ்யூ மீட்டிங்கிலே சில பாலங்களை அறிவிக்கும் போது தியாகராஜ நகர் பாலம், குலவணிகர் பாலம், தச்சநல்லூர் பாலம் எல்லாம் அன்றைக்கு அவர் தான் அறிவித்தார். அதில் ஒன்று இந்த குலவணிகபுரம் மேம்பாலம். அந்த மேம்பாலம் அறிவிக்கப்பட்டது எப்படி என்றால், நேராக நம்முடைய நார்வேல் ரோட்டுக்கு ஒரு பாலமும், அதிலிருந்து வலதுபுறமாக, அதாவது ஒய் வடிவிலே ஒரு பாலம் அமைப்பது என்று தீர்மானிக்கப்பட்டது, அறிவிக்கப்பட்டது. ஆனால் மாற்றுக் கட்சி தோழர்கள் அதை கூட பொறுக்காமல் சில காரணங்களை காட்டி சில பேரை கோர்ட்டுக்கு போக சொல்லி நாளை கடத்தி விட்டார்கள். இப்பொழுது இந்த பாலம் ஒய்விடு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதில் மக்கள் பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறார்கள். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் வெற்றி பெற்றதற்கு பின்னால் பாராளுமன்றமல்ல மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் அந்த ஓய்வெடி பாலம் தான் அங்கே அமைக்கப்பட வேண்டும் என்பதை நீங்கள் வலியுறுத்த வேண்டும் என்று உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். எந்த காரணத்துக்கும் நமக்கு நோ காம்ப்ரமைஸ். எனக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கிற கழக தோழர்களுக்கும் கேட்டுக்கொள்கிறேன். சில பேர் உறவை சொல்லி சொல்லும் போது நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது. களத்தில் நாம் இது நிற்பது கலைஞருடைய புதல்வர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அதை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற கடமை. அதற்காக சில பேரை அழைத்து சில தந்திரங்களை கையாளலாம். இருக்கிற மாலைராஜாவிடம் அவர் தோல்வியுற்றவர் தான். இங்க இருக்கிற லட்சுமணனிடம் அவர் தோல்வியுற்றவர் தான். ஏதோ நின்னலான ஒரு கலைஞர் போல 11 நின்று 11 வெற்றி பெற்றவர் அவர் அல்ல. அது மட்டுமல்ல, அவர் செய்திருக்கிற பிரச்சனைகள், அவர் செய்திருக்கிற சில தவறான கைகளை நான் காலம் வரும்போது சுட்டி காமிப்பேன் என்பதை சொல்லி நீங்கள் எல்லாம் கை சின்னத்தில் வாக்களிங்கள் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று நாம் இருப்பது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயகம் வேண்டுமா பாசிசம் வேண்டுமா என்ற நிலையில் ஜனநாயகம் வேண்டுமா இல்லது சர்வாதிகாரம் வேண்டுமா என்ற நிலையில் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், ஜனநாயகம் நாட்டில் தழைக்கப்பட வேண்டும். உலகத்திலேயே ஒரு ஜனநாயகம் மிகப்பெரிய நாடு எது என்றால் இந்தியா என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்றால் இப்போ நடைபெறவிருக்கின்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெற வேண்டும். நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் யாரை சுட்டி காட்டுகிறாரோ அவர் இந்த நாட்டுடைய முதல் பிரதமராக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் அத்தனை பேரும் பணியாற்ற வேண்டும் என்று நான் அன்போடு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிஜேபி சர்க்கார் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைய தினம் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற ஒரு ஆட்சி, எந்த கோரிக்கை கொடுத்தாலும் நிறைவேற்றாத, தமிழ்நாட்டு மக்களை இரண்டாந்தர குடிமக்களாக என்று கருதி கொண்டு இங்கே கேட்கின்ற கோரிக்கைகளை எதையும் செய்யாத ஒரு ஆட்சியை நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். உலகத்திலேயே வறுமை மிக்க நாடு, 25 கோடிக்கு அதிகமான உள்ளவர்கள் வறுமையால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய நாடு எது என்றால் அது இந்தியா. இந்த நாட்டில் ஜனநாயகம் தழைக்க வேண்டும், ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், நல்ல பல திட்டங்கள் எல்லாம் இந்த நாட்டுக்கு வர வேண்டும் என்றால் பிஜேபி ஆட்சி அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் செயல்பட வேண்டும். இந்த தினம் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டில் இல்லை என்றால் நாம் அடிமையாகத்தான் இருந்து கொண்டிருந்திருப்போம்.
Yesterday, one of my friend is a very senior journalist, called me just a briefing about the present situation in Tamil Nadu.